அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் மாமியார் மருமக சமையல் கலாட்டா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புளி சாதம் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பெருமாள் கோயிலில் வெங்கடாச்சலபதி கோயிலில் கொடுக்குற புளி சாதம் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இப்போ வானல் வச்சு க எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், செக்கெண்ணெய் கல்லெண்ணெய். அடுத்தது இதுலேயே நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதுவும் செக்கில் வாங்கினதுங்க. ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி உடனே வடிகட்டி கொடுப்பாங்க. புளி சாதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகம் இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டும் ஊற்றியாச்சுங்க. இப்போ வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கிறேன். என்கிட்ட வறுத்த கடலை இல்லைங்க, அதனால் பச்சை கடலையை வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். இது இதில் இருக்கிற தோல் வந்து எடுக்கணுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறிடுச்சுன்னா தோல் வந்துடும். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெந்தயங்க, நிறையா போட மாட்டோம், அப்புறம் வறுத்து வேறு நம்ம போடணும். அடுத்தது வரமிளகா. வரமிளகா பாருங்கள் முழுசாக போட்டுக்கணும். கருவேப்பிலை வந்து ஒரு கைங்க. அடுத்தது வேர்க்கடலை. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நான் போட மாட்டேங்க, எனக்கு பிடிக்காது. வேர்க்கடலை மட்டும்தான் போடுறேன். அடுத்தது பெ பெருங்காயங்க. கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயத்தூள், வேர்க்கடலை இது மட்டும்தாங்க நம்ம இப்போ போட்டிருக்கிறோம். இப்போ சாதம் குக்கரில் வச்சுட்டேங்க. ரெடியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். சாதம் வச்சுட்டேன். நான் அது உங்கள்கிட்ட காமிக்கல, இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். புளி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். புளி இதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டிருக்கிறேங்க. இதில் கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் போடணும். இப்போ புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கண்ணு ஒரு ஸ்பூன் கொடுமா. பாருங்க, இந்த மிளகாத்தூள் எதுக்காக போடுறோன்னா மஞ்சத்தூள் போட மாட்டேங்க நான் புளி சாதத்துக்கு, நல்லா கலர் கொடுக்கும், அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம வரமிளகா போட்டிருக்கிறோம், அதனால் இந்த காரமே போதுங்க. வரமிளகா காரம் இந்த மிளகாத்தூள் காரம் போதும்.
பாருங்கள், புளி ஊற்றியாச்சு. புளி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்குறோம், அவ்வளோதான். இப்போ இது நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம இது கொதிக்கிறதுக்குள்ளே இதில் ஒரு இதுக்கு ஒரு பொடி போடுவோம் கடைசியாக. அந்த பொடி இப்போ நம்ம தயார் செஞ்சுக்கலாம். பாருங்கள், புளியோதரைக்கு கொதிச்சிட்ருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஒரு பொடி செய்யறதுக்கு என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், ஜீரகம், வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. அடியில் கடலப்பருப்பு இருக்குதுங்க, காமிக்கிறேன். நான் வந்து அதில் முழுசாக போட மாட்டேங்க, தாளிக்கும் போது எனக்கு பிடிக்காது. உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஜீரகம், வெந்தயம், கடுகு, இது எல்லாம் நம்ம ஒட்டுக்காக போட்டு வறுக்க போகிறோம். சட்டி காஞ்சிட்ருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு கடுகு, அடுத்தது வெந்தயம். சும்மா ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி போட்டுக்கலாங்க. நல்லா சட்டி காஞ்சிருச்சு. எல்லாம் ஒட்டுக்கா ஒன்றாப்புல சேர்ந்த மாதிரி வறுபட்டு வந்துடும் பாருங்கள். ஜீரகம் கருகிடக்கூடாதுங்க. இந்த அடுப்பு வந்து அனல் கம்மியாக தான் இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும் பாருங்கள். ஒரு அடுப்பில் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அடுப்பில் புளியோதரை கொதிச்சிட்ருக்குது. இந்த பக்கம் வந்து மண் சட்டியில் கருவாடு ஊற வச்சுருக்கிறேன். புளி சாதத்துக்கு கருவாடு தொக்கு அதுவும் இப்போ செய்ய போகிறேங்க. ஊறிட்டுக்குது, தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேன். சிம்பிளுங்க, பத்து நிமிஷத்தில் இந்த கருவாடு ரெடி பண்ணிடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு கடுகு. அடுத்தது சேர்ந்தாப்புல உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டுமே சம அளவுங்க. பார்த்துக்கோங்க, உங்களுக்கே தெரியும். அளக்கலை, அப்படியே திட்டமாக எடுத்து வச்சுக்கிட்டேன் கையில். இது கரெக்டாக இருக்கும். இந்த டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்குறேங்க. இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க புளி சாதம். இதில் ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ கா காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பெருங்காயத்தூள் அதில் போட்டாச்சு. கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கணும்.
பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு, ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நம்ம இதை வந்து இப்போ நான் பவுட்ரு பண்ணிட்டு வந்து காட்டுறேங்க. வெங்கடாச்சலபதி கோயிலில் கொடுக்குற புளியோதரை சேமுங்க. வர கொத்தமல்லி போடுவாங்க, எனக்கு அது பிடிக்காது இதில் போடுறதுக்கு. நீங்கள் வந்து யாருக்கு வர கொத்தமல்லி டேஸ்ட்டு பிடிக்குமோ அவங்க போட்டுக்கலாங்க. எனக்கு பிடிக்காது, நான் போட மாட்டேன். நீங்கள் போட்டுக்குங்க. ரெண்டு நாளுனாலும் இந்த சாதம் கெடாதுங்க. பூண்டு பூண்டு போட்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு செய்கிறத அது ஒரு விதங்க, அது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அந்த சூட்லேயே வறுத்துரும். இப்போ சாப்பாடு ரெடியான்னு பார்த்துக்கலாங்க. பாருங்க, கரெக்டாக இருக்குது சாதம். இப்போ இந்த சாதத்தில் நம்ம கொஞ்சம் உப்பும் ஆயிலும் போட்டுக்கணுங்க. நான் போடல, எதனாலனா தயிர் சாதம் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் நான் சாப்பாடு அரிசி வைக்கும் போது உப்பும் எண்ணெயும் ஊற்றலைங்க. கொஞ்சம் ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் ஆயில் போட்டு கொஞ்சம் சால்ட்டு போடுவோங்க. ஏன்னா ஏற்கனவே இதில் நம்ம கல் உப்பு போட்டிருக்கிறோம், சும்மா கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், இது வந்து அந்த சூட்லேயே வறுபட்டுட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. ஆறினோடனே நான் பவுட்ரு பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ சாதம் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி இருக்கணும். பாருங்கள், வெந்திருக்கணும், ஆனால் உதிரியாக இருக்கணுங்க. இது வந்து நம்ம இப்போ கொஞ்சம் ஆயில் போட்டோமா சாதம் தனித்தனியாக வந்துருங்க. கொஞ்சம் தயிர் சாதத்துக்கு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, எண்ணெய் நல்லா தேங்கி எண்ணெய் வந்துருச்சு. இதில் சூப்பராக அந்த மிளகாலாம் மேலே வந்துருச்சு. எண்ணெய் பாருங்கள் எப்படி நல்லா மிதந்து வந்து சுண்டிருச்சுங்க. பத்து நிமிஷம்தாங்க. ஒரு அடுப்பில் சாதம், ஒரு அடுப்பில் புளி, இதை கொதிக்க வச்சு டக் டக் டக்குன்னு மற்றதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம். கொதிச்சு எண்ணெய் மிதந்து வருது பாருங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் அரைச்சது பாருங்கள். இதில் ஒரு கப்பு வந்திருக்குது, இதில் ஒரு ஸ்பூனு, இதில் ஒரு ஸ்பூன் வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து இதில் இருக்கிறது ஃபுல்லாக போட்டுக்கலாம். இதை நம்ம எடுத்து வச்சு அடுத்த டைமுக்கு போட்டுக்கலாங்க. இது போதும் நம்மளுக்கு, நிறைய கிடச்சிருக்குது. அதனால் இது நான் போடுற சாப்பாடு அளவுக்கு இது போதுங்க எனக்கு. இது நான் எடுத்து வச்சுருவேன், உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான் வச்சுருக்கிறேன். சொல்ல மறந்துட்டுங்க, நம்ம கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கணுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் காமிக்கிறேன் பாருங்கள். கடைசியாக நம்ம இறக்கும் போது இப்போ வந்து இந்த பொடி போட்டுக்கிறோம் பாருங்கள். சாதம் சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
கசக்காது, ஒன்றும் ஆகாது. வெந்தயம் போட்டதுனால கசக்கும்னு நினச்சிக்காதீங்க, உடம்புக்கு நல்லது. பாருங்கள் வெல்லம், அவ்வளோதாங்க. இப்போ இந்த பொடி வந்து நம்ம எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு மறுபடி செய்யும் போது நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறோம் நல்லா. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஆஃப் ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை உடனே. ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாதுங்க, கசப்பு எடுத்துக்கும். இப்போ நான் சாதத்தை இதில் கொட்டிட்டு காமிக்கிறேன். மேலாக சாதத்தை பாருங்கள், மேலாக போட்டுக்கிட்டு அடியில் இருக்கிறது தயிர் சாதத்தை வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பாருங்கள் கலக்கியாச்சு. அவ்வளோதாங்க. அந்த சூட்லேயே அது சரியாக போயிடும். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், நான் சாதத்தை ஆற கூட வைக்கல, தயிர் சாதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். இது போதும். அடி சாப்பாடு தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், மேல் சாப்பாடு புளி சாதத்துக்கு. பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் சாப்பாட்டு மேலே. ஒன்றோட ஒன்றும் ஒட்டாதுங்க. ஏற்கனவே நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இது நல்லெண்ணெய், செக்கெண்ணெய். இப்போ நம்ம வந்து கல கலந்துக்கலாம். மீதி கொஞ்சம் கருவேப்பிலை இருந்துச்சுங்க நான் எடுத்து வச்சதில், அது சும்மா வாசனைக்கு போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது கூட வந்து உருளைக்கிழங்கு வறுவல், மட்டனு, இது வாழைக்காய் வறுவல், சேனக்கிழங்கு, கத்திரிக்காய் தொக்கு, முட்டை ஃப்ரை, கருவாடு. கருவாடு சிம்பிளுங்க. சிம்பிளாக வறுத்து நம்ம இது கூட தொட்டுக்கிட்டோமா வேறு எதுவுமே வேணாங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா இதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, செக்கெண்ணெய் நல்லெண்ணெய், அதனால் வந்து இது மிக்ஸ் பண்ண பண்ண நமக்கு இது ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. நான் இப்போ கலந்துட்டு காட்டுறேன் இருங்க. பாருங்க, புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கருவாடு வெந்துட்டு இருக்குது. கருவாடு வீடியோ இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன் நான், இன்னொரு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நெத்திலி கருவாடு இது உரிச்சி உரிச்சி அப்படியே கிடைக்குது நம்மளுக்கு. முழுசு முன்னா நல்லா வேகணுங்க. இதுக்கு டைம் இருக்குது, ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நான் அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து புளி சாதம் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், சாப்பிட்டு காமிக்கிறேன்.
எவ்வளவு நாளா எல்லாரும் அந்த குழந்தை என்னோடதுன்னு சொல்லி என்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுல இருந்து என்னை காப்பாத்தணும் கூட உனக்கு தோணலையா?
பாருங்கள், சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. பாருங்கள், சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பாருங்கள். நீங்கள் நினச்சிருப்பீங்க குக்கரில் வச்சா கொல கொலன்னு ஆயிடுன்னு. நல்லா ருசியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அது கருவாடு வச்சுட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு. உருளைக்கிழங்கு வறுவல் செம்ம டேஸ்ட்டுங்க.
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குதுன்னு சொல்லு. காரம்லாம் கரெக்டாக இருக்கும். பாருங்க, நல்லா இருக்கா? சூப்பராக டேஸ்டாகுதா? இப்போ நூறுரூவாய் சாப்பிட்டு காமிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாமியார் மருமக சமையல் கலாட்டாக்கு கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸுங்க.